கருப்பன்- சிறுகதை. பவித்ரா வந்ததும் வராததுமாக கருப்பனை தேட ஆரம்பித்து விட்டாள். கருப்பன் வேறு யாருமல்ல, அவள் செல்லமாக வளர்த்த ஆட்டுக்குட்டிதான். பவித்ரா பாட்டி வீட்டில் தங்கி மூன்றாம் வகுப்பு படித்து வருகிறாள். முக்கிய விசேஷ நாட்களில் கிராமத்தில் உள்ள வீட்டுக்கு பாட்டியுடன் வந்து விடுவாள். அவர்கள் வீடு கிராமத்தை ஒட்டிய வயலுடன் சேர்ந்தே இருந்தது. அந்த வயலின் வரப்புகளில்தான் பவித்ரா தன் செல்ல ஆட்டுக்குட்டியுடன் விளையாடி மகிழ்ந்தாள். அதற்கு கருப்பன் என்று பெயர் வைத்ததும் அவளேதான். விடுமுறையில் ஊருக்கு வரும்பொழுது கருப்பனை அவிழ்த்து வயல் வரப்புகளில் மேய்க்க ஆரம்பித்து விடுவாள். அவளுடன் பக்கத்து வீட்டு பையன் ராமுவும் வந்து விடுவான். அவனுக்கும் கருப்பன் மீது கொள்ளை பிரியம். பவித்ரா சாப்பிடும் நேரத்தையும் தூங்கும் நேரத்தையும் தவிர மற்ற நேரங்களை அதனோடு கழித்தாள். பள்ளிக்கூடம் ஆரம்பித்ததும் கருப்பனை பிரிய மனமில்லாமல் சென்றாள். இப்போது தீபாவளிக்கு பாட்டியுடன் வீட்டுக்கு வந்ததும் வராததுமாக கருப்பனை தேட ஆரம்பித்து விட்டாள். ஏண்டி பவி, பாட்டிக்கிட்ட அடம் பண்ணாமல் நல்ல பிள்ளையா பள்ளிக்கூடம் போனியா, ஒழுங்காக படிக்கிறியா, வேலைக்கு சாப்பிட்றியா என்ற தாய் அஞ்சலை கேள்விகளை அடுக்க ஆரம்பித்தாள். ம் என்ற ஒற்றை பதில் மட்டும் கூறிவிட்டு வெளியே ஓடினாள் பவித்ரா. எங்கே போயிருப்பான் இந்த கருப்பன்? கிணத்து மேட்டுக்கு பக்கத்தில் கருவேல மரத்தடியில் கருவேல காய்களை தின்று கொண்டிருக்க கருப்பனை பார்த்ததும் கருப்பா என்று கத்திவிட்டாள். கருப்பன் பவித்ராவை பார்த்ததும் நெடுநாள் பிரிந்த நண்பனை சந்தித்த மகிழ்ச்சியில் மே மே என்று சந்தோஷமாக சத்தம் போட்டுக்கொண்டே அவள் அருகே வந்து நட்புடன் நின்று கொண்டு அண்ணாந்து பார்த்தது. கருப்பா, நல்லா இருக்கியாடா என்று விசாரிக்க ஆரம்பித்து விட்டாள். மறுபடியும் மே மே என்று தன்னுடைய சந்தோஷத்தை அது வெளிப்படுத்தியது. டி டி என்று அதன் தலையில் கொம்பு பகுதியில் கை வைத்து தள்ளினாள். கருப்பன் பின்னே நாலடி நகர்ந்து பின் வேகமாக ஓடி வந்து முட்டி விளையாட ஆரம்பித்து விட்டது. வந்தது ஆரம்பிச்சிட்டாளா, ஏய் பவி இங்கே வா என்று அம்மா அழைக்க, இருமா வரேன் என்று மறுபடியும் டி டி என்று கருப்பனுடன் விளையாட ஆரம்பித்தாள். தூக்கத்தில் கூட கருப்பன் கருப்பன்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டா. அவள் ஆசை தீர விளையாடிட்டே வரட்டும் என்று பாட்டி சொன்னாள். அட ஏமா நீ ஒன்று, அவள் டீ டீன்னு இதுக்கு முற்றத்துக்கு பழகி கொடுத்துட்டு போயிட்டா. இந்த காட்டு பக்கம் யாருமே வர்றதுக்கு பயப்படுறாங்க. நேற்று வள்ளியம்மை கொஞ்சம் குழம்புக்கு கருவேப்பிலை ஒடிச்சிட்டு கொடுமான்னு கேட்டா. நானும் சும்மா இருக்க மாட்டாமல் நீயே ஒடிச்சுக்கிடின்னேன். நாலு கொத்து ஒடிச்சிட்டு ஒரு வரப்பு தான் தாண்டி இருப்பா. ஒரே இடி வரப்பில் விழுந்து கிடந்தவளை நான் தான் தூக்கி விட்டேன். இதுக்கப்புறம் உன் காட்டு பக்கமே நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டான். வர்றவங்கெல்லாம் தூரத்து கருப்பனை கட்டியாச்சான்னு சத்தம் போட்டுட்டு எல்லாருமே பயந்து பயந்து வந்துட்டு போகிறாங்க. நேற்று கவுண்டர் பண்ணையாள் மணியனை முட்டை போய் அந்த ஆள் மாமரத்தில் ஏறிக்கிட்டு மணிக்கணக்காக இறங்குவனான்னுட்டான்.
இதுவும் அந்த ஆள் அண்ணாந்து பார்த்துக்கிட்டே மரத்தை சுற்றி சுற்றி வருது. இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டாலே இந்த ஆட்டை விளையாட்டு பிள்ளைக்கு என்ன தெரியும் என்று பாட்டி பேத்திக்கு வக்காலத்து வாங்கினாள். தைக்க கொடுத்த பாவாடை சட்டையை வாங்கி வரும்படி பவித்ரா அப்பா வேலுவுக்கு அம்மா அஞ்சலை சொல்லி அனுப்பினாள். வரும்போது சுருள் கேப், துப்பாக்கி, சங்கு சக்கரம், மத்தாப்பு எல்லாமே வாங்கி வரும்படி அப்பாவிடம் பவித்ரா சொல்லி அனுப்பினாள். அம்மா மகளுக்கு ஆசையுடன் செய்த தீபாவளி பலகாரம் கொடுத்தாள். பவித்ரா கருப்பனிடம் நீ சாப்பிடு என்று வாயில் கடித்து ஊட்ட ஆரம்பித்தாள். ஏம்மா அதுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்க? அதுக்கு தான் புல் கருவேலங்காயெல்லாம் இருக்குதுல்ல. பாட்டி கத்துவதை அவள் காதில் வாங்கி கொண்டதாகவே தெரியவில்லை. கருப்பனை வரப்பில் மேய்த்தபடியே சாயங்காலம் வரை அதனுடன் விளையாடி மகிழ்ந்தாள். இருட்டியதும் அவளே வந்து அதை கட்டிவிட்டு வந்தாள். படுத்ததும் உடனே தூங்கிவிட்டாள். அம்மா காலையில் எழுப்பிவிட்டாள். ஏய் பவித்ரா எழுந்திருமா. எழுப்பி எண்ணெய் தேய்த்து விட்டாள் அம்மா. குளித்து முடித்து புது சட்டை போட்டு கொண்டாள். துப்பாக்கி எடுத்து சுருள் கேப்பு போட்டு டப் டப் என சுட ஆரம்பித்தாள். கருப்பனை இப்போ துப்பாக்கியால் மிரட்ட போகிறேன் பாரு என்று சொல்லியபடியே கருப்பன் காதில் சுட போகிறேன் என்று வெளியில் ஓடினாள். விடியறதுக்குள்ளே கருவ மரத்துக்கிட்ட போயிட்டானா என்று கருவ மரத்தடி போனவள் அங்கு கருப்பனை காணாமல் திகிலடைந்தாள். ராமு கூட்டிகிட்டு போயிட்டானோ, அவ்வளவு சீக்கிரமாக அவன் எந்திரிக்க மாட்டானே என்று எல்லா வரப்புகளிலும் சுற்றி சுற்றி பார்த்ததும் கருப்பன் கிடைக்கவில்லை. ஒருவேளை கிணத்துக்குள்ளே விழுந்திருப்பானோ ஐயோ என்று கிணத்தை எட்டி பார்த்தாள். ஒரு முறை இப்படித்தான் கிணற்றை சுற்றியுள்ள புற்களை மேய்ந்து கொண்டிருந்த கருப்பன் கிணற்றில் விழுந்து விட்டது. அப்புறம் கவுண்டர் பண்ணையாள் மணிதான் கிணற்றில் குதித்து அதை இழுத்து வந்தான். அதுபோல இப்பவும் விழுந்திருக்குமோ? கிணற்றில் விழுந்ததற்கான அறிகுறியே தெரியவில்லையே. மனதிற்குள் பயம் அதிகமாக வந்துவிட கருப்பா என்று கத்திக்கொண்டு நாலாபுறமும் ஓடினாள். அப்போது பவித்ரா என்ற சத்தத்துடன் ராமு அங்கிருந்து ஓடி வந்தான். ஏன்டா இப்படி ஓடி வர என்றாள் பீதியுடன். உங்கள் அப்பா நம்ம கருப்பனை வித்துட்டாரு. அங்கே களத்து மேட்டில் கரிம்பாய் இருக்கார்ல, அவர் நம்ம கருப்பனை வச்சுட்டு அதுக்கு மேலே அவனால் பேச முடியவில்லை. திக்கி திணறி அழ ஆரம்பித்தான். என்னடா ஆச்சு கருப்பனுக்கு என்று களத்து மேட்டுக்கு விழுந்தடித்து ஓட ஆரம்பித்தாள். பின்னால் ராமுவும் ஓடி வந்தான். அதே சமயம் களத்து மேட்டில் கருப்பன் என்கிற அந்த வளர்த்த கிடாவுக்கு கரிம்பாய் தண்ணீர் தெளிக்க இருவர் தலையையும் உடலையும் பிடித்து கொள்ள கரிம்பாய் கருப்பனின் கழுத்தின் அடிப்பகுதியில் கத்தியால் ஒரே கீறல், இரத்தம் துடிதுடிக்க கீழே விழுந்தான் கருப்பன்.
அந்த ரத்தம் ஓடி வந்த பவித்ராவின் முகத்தில் தெளித்ததும் அம்மா என்று காடே எதிரொலிக்க மயங்கி விழுந்தாள். எம்மா என்னாச்சு, ஏன் கத்துன என்று அம்மாவும் பாட்டியும் அவளை எழுப்ப பவித்ரா கண் விழித்து பார்க்க அம்மா அருகில் படுத்திருந்தாள். நம்ம கருப்பனை கரீம்பாய் வெட்டிட்டாருமா என்று அழுதவாறே வெளியில் ஓடி வந்து பார்க்க அங்கே கருப்பன் சந்தோஷமாக மே மே என்று கத்தியபடி பவித்ராவை பார்த்ததும் பவித்ரா கண்களை வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டே சிரிக்க ஆரம்பித்தாள். கனவு கண்டுட்டு தான் புள்ள கத்திருக்கா பாட்டி கூறினாள். அதே வேற ஒன்றும் இல்லை, நேத்திவ வரும்போது கரீம்பாய் ஆட்டை கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தார்ல, என் பேரை புள்ள கொடுக்க விடமாட்டான்னு நாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம், அதை இவ கேட்டிருக்கா, அதுதான் இந்த கனவு என்று பாட்டி கனவுக்கான விளக்கத்தை கொடுத்தாள்.